கோவை மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு நாற்பத்தி நான்கில் பொதுமக்களின் நலன் கருதி தீவிர கொசு ஒழிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் மாநில செயலாளருமான மாமன்ற உறுப்பினர் டாக்டர் காயத்ரி தலைமையில் இந்த பணிகள் நடைபெற்றன. சத்தியமூர்த்தி வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் கொசு மருந்து புகை வாகனம் மூலமாக கொசு ஒழிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. சாஸ்திரி வீதி, ஜானகி நகர், நாச்சிமுத்து லே அவுட், ராமலிங்க நகர் மற்றும் அதன் குறுக்கு வீதிகள், நடராஜ் லே அவுட், ராமசாமி லே அவுட் ஆகிய பகுதிகளில் முதல்கட்டமாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பூபதி டேங்க் அருகாமையில் உள்ள விஸ்வேஸ்வரய்யா வீதி மற்றும் அதன் குறுக்கு வீதிகள், ரத்ன சபாபதி சாலை, கேஜி லே அவுட் மற்றும் அதன் குறுக்கு வீதிகள், மேயர் வெங்கடாச்சலம் வீதி, என்ஆர்ஜி குறுக்கு சாலைகள், கிருஷ்ணம்மாள் வீதி, சின்னம்மாள் வீதி, மணியம் காளியப்பன் வீதி, மருதக்குட்டி வீதி ஆகிய இடங்களிலும் தெளிப்பு பணிகள் நடைபெற்றன. சிந்தாமணி நகர் மற்றும் அதன் குறுக்கு வீதிகள், பி வி கிருஷ்ணன் வீதி, காளியண்ணன் வீதி, காளியம்மன் கோவில் வீதி, ரத்ன சபாபதி வீதி, சண்முகா வீதி, மாயக்காள் வீதி, காளக்கால் வீதி, ரமணி வீதி, சின்னப்பன் வீதி மற்றும் சிவகுமார் வீதி, கருப்பசாமி வீதி, அண்ணா நகர், டோபி கண்ணா உள்ளிட்ட பகுதிகளிலும் ஒவ்வொரு தெருவிலும் கொசு மருந்து தெளிவு பணிகள் விரிவாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என மாமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் காயத்ரி தெரிவித்தார். பொதுமக்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொண்டு மாநகராட்சியுடன் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்